கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் பல புற்றுநோய் பாதிப்புகளை தவிர்க்க சிறு வயதில் ஹெச்பிவி தடுப்பூசி செலுத்திக் கொள்வது அவசியம். பொதுமக்களுக்கு மருத்துவர்கள் அறிவுரை. சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா தலைமையிலான நாடு தழுவிய பொது சுகாதார முன் முயற்சியின் ஒரு பகுதியாக கான்கெர் ஹெச்பிவி அண்ட் கேன்சர் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடங்கியது. கோயம்புத்தூர் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மருத்துவ நிபுணர்கள் குழு ஒன்று கூடி ஹெச்பிவியின் பொது சுகாதார தாக்கங்கள் குறித்து ஆழமாக விவாதித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் doctor T V Chitra Bhat, doctor K Aarathi, doctor P Senthilkumar, doctor A Jayawardhana, doctor Jayashree N, doctor Nandini Kumaran ஆகியோர் கலந்து கொண்டு ஹெச்பிவி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்த கருத்துரை வழங்கினர்.
So one in five men, ஐந்துல ஒரு ஆண் gets infected with this high risk H P V virus, which is the oncogenic or cancer உண்டு பண்ணக்கூடிய H P V infection. So இது ஆண்களுக்கு சம்மந்தப்பட்டது. ஸோ முதல்ல சர்விக்கல் கேன்சர் அப்படின்னு ஆரம்பிச்சாலும் நம்ம இது ஆண்களுக்கும் கண்டிப்பாக men also have to be vaccinated. மென்னுங்கும் போது நாங்கள் பாய்ஸ் பாய்ஸ் சின்ன வயதுலேருந்தே நம்ம இதை வேக்சினேட் பண்ணணும். Why should we vaccinate females, males? இத்தனை நேரம் நீங்கள் பெண்கள் சர்விக்கல் கேன்சர் இப்படி பேசிட்டு இருந்தோம். இப்போ இந்த வேக்சின் பெண்களுக்கு மட்டும் இல்லை, இது ஆண்களுக்கும். Males also have to be vaccinated. ஏன்னா இந்த H P V infection high prevalence in males. இந்த இன்ஃபெக்ஷன் அதிகமாக ஆண்களிடம் உள்ளது. ரெண்டாவது, பெண்களுக்கும் கூட முப்பது வயதிற்கு மேல ஸ்கிரீனிங் டெஸ்ட்டுன்ட்டு இருக்கு. கர்ப்பப்பை வாயில ஒரு சின்ன டெஸ்ட் எடுத்து அதுல அந்த அணுக்கள்ல ஏதாவது கேன்சர் சம்பந்தமா ஆரம்பிக்குதா, இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு கண்டுபிடிக்கு. மேல்ஸுக்கு, ஆண்களுக்கு இந்த மாதிரி ஸ்கிரீனிங் டெஸ்ட் எதுவுமே இல்லை. அதனால வியாதியை ஆரம்பத்தில் கண்டறியறதுக்கு early detection is not easily possible. And ரெண்டாவது, these boys or males, they are the reservoir of infection, and because from men the disease can get transmitted to the women, and vaccination is going to protect these men from penile and oropharyngeal cancer. So இந்த H P V ஆண்களுக்கும் இன்ஃபெக்ஷனும் அதுல ஆண்களிடம் கூட கேன்சர் உண்டு.
நான் டாக்டர் ஆர்த்தி பாரி, ஆஹ், குழந்தையின்மை மற்றும் மகப்பேறு மருத்துவர், மனு மருத்துவமனை, கோவை. இன்னைக்கு இங்கே நடந்திருக்கிற ப்ரெஸ் மீட் வந்து ஹெச்பிவி வேக்சினேஷன், அதாவது கர்ப்பவாய் புற்றுநோய் எதிர்ப்பு சக்திக்காக நம்ம போடக்கூடிய தடுப்பூசி பற்றின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக சீரம் இன்ஸ்டிடியூட் அவங்க வந்து இந்த மீட்டை ஏற்படுத்தியிருக்காங்க. இதன் மூலம் மக்களுக்கு என்ன சொல்லிக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால், பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு பெற்றோரும் ஒன்பது வயசுலேருந்து பதினாலு வயசுக்குள்ள இந்த புற்றுநோய்க்கான வேக்சின் நீங்கள் போட்டுக்கோங்க. இது பெண் குழந்தைகளுக்கான கர்ப்பவாய் புற்றுநோய் மட்டும் இல்லை, ஆண் குழந்தைகளுக்கும் ஆண் குறியில் வர புற்றுநோயாகட்டும் அல்லது ஆசனவாயில் வர புற்றுநோயாகட்டும் இது வந்து தடுக்குது. ஸோ இந்த வயசில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸ்னு சொல்லக்கூடிய டைமில் இரண்டு தடுப்பூசி நீங்கள் போடணும். ஜீரோ டோஸ் அண்ட் சிக்ஸ் மந்த்ஸில் ரெண்டாவது டோஸ். இதுவே பதினைந்து வயதிற்கு மேலே போடுறதா இருந்தால் பதினைந்து வயது டு இருபத்தாறு வயதுக்கு வந்து மூன்று டோஸ் தேவைப்படும். ஜீரோ டோஸ், அதாவது முதல் இன்னைக்கு போடுறீங்க அப்படின்னா இரண்டு மாதங்கள் கழித்து ரெண்டாவது டோஸும், ஆறு மாதங்கள் கழித்து ஜீரோ டோஸ்லேருந்து ஆறு மாதங்கள் கழித்து மூன்றாவது டோஸும் போடணும். ஸோ இது மாதிரி நீங்கள் போடும்போது உலகத்திலேயே இரண்டாவது புற்றுநோய் அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்து கர்ப்பவாய் புற்றுநோய். முதல்ல வந்து பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய், இது ரெண்டாவதாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் எட்டுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து கர்ப்பவாய் புற்றுநோயினால் இறந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேக்சினேஷன் இதை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டும் பண்ணணும். பாப்ஸ்மியர் அல்லது ஹெச்பிவி ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டும் பண்ணாக்கா டெஃபினட்டாக புற்றுநோயிலிருந்து நம்ம பெண்களையும் ஆண் குழந்தைகளையும் காப்பாற்றலாம். நன்றி.